க்ளோ கொலாஜனை பயன்படுத்தி உங்களது அழகை மெருகூட்டிடுங்கள். உங்கள் அழகை ஆயிரம் மடங்கு ஒளிரச் செய்யும் க்ளோ கொலாஜன். சருமம், முடி, நகம் எல்லாவற்றிலும் பன்மடங்கு முன்னேற்றத்தை காணவும், சுருக்கமில்லாத நேர்த்தியான முகத்தோற்றத்தை பெற்றுக் கொள்ளவும், நம்பிக்கை மிக்க உள்ளீடுகளுடன் இளமையான முகப்பொலிவை தரும் க்ளோ கொலாஜன்.
ஒவ்வொரு நாளும் ஒரு பேக்கெட் க்ளோ கொலாஜனை ஒரு கோப்பை நீரில் கலந்து பருகுங்கள். இளமையான தோற்றத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இலங்கையின் எட்டு திசைகளிலும் தமிழ் மக்களின் வீடுகளில் உள்ள ரேடியோக்களில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு பண்பலையில் நிலையான தடம் பதித்த Tamil F M. நம் உணர்வுகளோடு ஒன்றிய ஒன்று. காலை முதல் இரவு வரை உங்கள் நாளை இன்னும் இலகுபடுத்தும் ஒரு அழகான பந்தம் இது.
Tamil F M லிசனர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க த்ரிஷா பேசுறேன்.
நாடெங்கும் மிக துல்லியமான ஒலிநயத்துடன் தனித்துவமான நிகழ்ச்சிகளோடு வெற்றிகரமான மூன்றாவது ஆண்டில் இன்னும் நெருக்கமாய் உங்கள் செவிகளுக்கு ரிதம் சேர்க்கிறது.
ஹாய் ஸ்ரீலங்கா மக்களே, நான் உங்க அபிராமி.
வணக்கம் ஸ்ரீலங்கா, நான் உங்க ரித்திகா சிங்.
ஸ்ரீலங்கா மக்களுக்கு வணக்கம்.
உலக தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை எட்டித் தொடும் ஓசை அதுதான் நம் தமிழ். ரசிகர்களின் ரசனை அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள், நாளுக்கு நாள் ஆச்சரியங்களோடு உங்களை வியக்க வைக்கும் ஒரு இசை சாம்ராஜ்யம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil F M.
You're listening to Tamil F M ninety-nine point five.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து நிவேதா கதைக்கிறேன். Tamil F M வந்து நான் டெய்லி கேட்கறது வந்து
என்ன பேர் வந்து கஜந்தன். நாங்க கேட்கறது எல்லாமே Tamil F M தான். Tamil எஃப்எம்ல கேட்கிற ப்ரோக்ராம் எல்லாமே சூப்பர்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
Sri Lanka's Choice General Election.
Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிஜிட்டல் நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். தமிழ் எஃப்எம்மின் அபிஷியல் ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் யூடியூப் தளங்களில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முக்கியமாக பல பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கின்றன. பல தொகுதியினுடைய பல மாவட்ட பிரிவுகளினுடைய தேர்தல் முடிவுகள் கைவசம் வந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் இப்போது களுத்துறை மாவட்டம் களுத்துறை தேர்தல் தொகுதிக்குரிய தேர்தல் முடிவு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. களுத்துறை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், இங்கேயும் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தங்களுடைய முதன்மை தன்மையை நிரூபித்திருக்கிறார்கள். முக்கியமாக தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று வாக்குகள். புதிய ஜனநாயக முன்னணி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொத்தமாக இரண்டாயிரத்து அறுபத்து நான்கு வாக்குகள். ஐக்கிய ஜனநாயக குரல் யு டி வி மொத்தமாக பெற்றிருக்கும் வாக்குகள் ஆயிரத்து முன்னூறு. தேசிய மக்கள் சக்தி இங்கும் முதன்மை நிலையை பெற்றிருப்பதை அவதானிக்க முடிகிறது. எனவே இது களுத்துறை மாவட்டம் களுத்துறை தேர்தல் தொகுதிக்குரிய தேர்தல் வாக்களிப்பு முடிவு.
அதே போன்று தற்போது பதுளை மாவட்டத்தினுடைய பசறை தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அங்கும் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதன்படி தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று முன்னிலை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது பதுளை மாவட்டத்தினுடைய பசறை தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளாக இருக்கின்றது. அதன்படி தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி ஆறாயிரத்தி முன்னூற்றி பதி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய ஜனநாயக குரல் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது பதுளை மாவட்டத்தினுடைய பசறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளாக இருக்கின்றன.
தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலை வழியாக பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்கு உரிய தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் என்பிபி என்று அழைக்கப்படும் இப்போது எல்லா தேர்தல் முடிவுகளின்படியும் முன்னிலையில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அங்கும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்து நானூற்று பன்னிரண்டு வாக்குகள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இங்கே ஆயிரத்து பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு வாக்குகள். இது மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான தபால் மூல வாக் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்கான தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள்.
அதே போன்று தற்போது மொனராகலை மாவட்டத்தினுடைய பிபிலை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று அங்கும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி பதிமூவாயிரத்தி இருநூற்றி பதிமூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி ஆறாயிரத்தி முன்னூற்றி நூற்றி இருபது வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று சர்வஜன அதிகாரம் எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது பத் இது மொனராகலை மாவட்டத்தினுடைய பிபிலை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளாக இருக்கின்றன.
பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் தமிழ் எஃப்எம்மின் விஷேட டிஜிட்டல் நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். தொன்னூற்றி ஒன்பது தசம் ஐந்து, தொன்னூற்றி ஒன்பது தசம் ஏழு அலைவரிசையில் தமிழ் எஃப்எம் வழியாக தேர்தல் விசேட ஒலிபரப்பினை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கவும் முடியும். எனவே இப்போது மற்றொரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. பதுளை மாவட்டம் ஹாலியல தேர்தல் தொகுதிக்குரிய தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. பதுளை மாவட்டத்தின் ஹாலியல் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் அங்கும் தேசிய மக்கள் சக்தி கட்சி வெற்றி பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி இருபத்தாறாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு வாக்குகள், அதே போல புதிய ஜனநாயக முன்னணி நான்காயிரத்து நூற்று இருபது வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் ஆயிரத்து எழுநூற்று பதினாறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது வாக்குகள். இது பதுளை மாவட்டம் ஹாலியல தேர்தல் தொகுதிக்குரிய முடிவுகள். மற்றொரு தேர்தல் தொகுதியின் முடிவும் கிடைக்கப்பெற்றது. அதையும் உங்களுக்கு நாங்கள் அறிய தருகிறோம். பொலனறுவை மாவட்டம் மெதிரிகிரிய தேர்தல் தொகுதிக்கான முடிவு இது. தேசிய மக்கள் சக்தி முப்பத்தாறாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது வாக்குகள், சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்து நாற்பத்து மன்னிக்கவும் இரண்டாயிரத்து நானூற்று நான்கு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்று வாக்குகள், சுயேட்சை குழு ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள். இது பொலனறுவை மாவட்டம் மெதிரிகிரிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவு. கேகாலை மாவட்டம் அரநாயக்க தேர்தல் தொகுதியினுடைய முடிவையும் உங்களுக்கு நாங்கள் உடனடியாக தருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி இருபத்தோராயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகள், சுயேட்சை குழு அறுநூற்று எண்பத்து ஆறு வாக்குகள். அரநாயக்க தேர்தல் தொகுதி கேகாலை மாவட்டம்.
ஆம், அதே போன்று தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி தான் அதிகமான வாக்குகளை பெற்று தற்போது முன்னிலையில் இருக்கின்றார். அதன்படி தற்போது ஒரு முக்கியமான விடயமாக தற்போது தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் பெற்றிருக்கின்ற ஆசனங்களுடைய எண்ணிக்கை கூட நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அந்த வகையில் தற்போது தேசிய மக்கள் சக்தி ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி தற்போது வரை பதினேழு லட்சத்தி ஆயிரத்தி நூ எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று அறுபத்தி ஆறு தசம் ஐந்து நான்கு வீத சதவீத வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி மூன்று லட்சத்தி தொ மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று பதினைந்து தசம் ஐந்து ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை தற்போது அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொண்ணூத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் அவர்கள் தக்க தற்போது பெற்றிருக்கின்றார்கள். அதன்படி தற்போது தேசிய மக்கள் சக்தி இதுவரை கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய ஏழு ஆசனங்களை அவர்கள் தற்போது பெற்றிருக்கின்றார்கள். அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களில் தற்போது அவர்கள் ஏழு ஏழு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் அவர்கள் எத்தனை ஆசனங்களை கைப்பற்றப் போகிறார்கள் என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் அறிய தருகின்றோம்.
மற்றொரு தேர்தல் முடிவு இங்கே கிடைத்திருக்கிறது. கேகாலை மாவட்டம் கேகாலை மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள் வந்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி இருபத்தெட்டாயிரத்து முப்பத்தோரு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகள், அதே போல புதிய ஜனநாயக முன்னணி இரண்டு ஆயிரத்து ஐநூற்று அறுபது வாக்குகள், அதே போல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அறுநூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் நானூற்று நான்கு வாக்குகள். கேகாலை மாவட்டத்தின் தபால் மூல வாக்கெடுப்பில் பெறப்பட்டிருக்கின்ற மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை இதுவாக இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தேர்தல் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கப் போகிறது. பாராளுமன்றத்திற்குள் செல்ல போகின்ற அந்த பெரும்பான்மை கட்சி அல்லது அந்த பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றுள்ள அந்த முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்பதை தீர்மானிக்கப் போகின்ற அந்த சக்தியாக இன்றைய தினம் இடம்பெற்று முடிந்த, அதாவது நவம்பர் பதினான்கு இடம்பெற்று முடிந்த இந்த தேர்தல் அமையப் போகிறது.
ஆம், தற்போது நாங்கள் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிற மொத்தமான வாக்குகளுக்கு அமைய தற்போது தேசிய மக்கள் சக்தி ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆனால் பாராளுமன்றத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நூற்றி பதிமூன்று என்ற சாதாரண பெரும்பான்மை பெற வேண்டும். அதன்படி அவர்களுக்கு இன்னும் நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்றுக்கொண்டால் அவர்கள் தேசிய மக்கள் சக்தி இம்முறை ஆட்சியை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்தும் எங்களுடைய தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆசனங்கள் எவ்வாறு அதிகரிக்கப் போகிறது என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். தற்போதும் வரை பல மாவட்டங்களுடைய தேர்தல் முடிவுகள் எமக்கு கிடைக்கப்பட்ட வண்ணமே இருக்கின்றன. ஆகவே தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். நாங்கள் முந்திக் கொண்டு எங்கள் உங்களுடைய தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளை நாங்கள் அறிய தருகின்றோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தல் முடிவுகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலை வழியாக இணைந்திருங்கள். களுத்துறை மாவட்டம் களுத்துறை தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. அதனையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்து அறுபத்து நான்கு வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் ஆயிரத்து முன்னூறு வாக்குகள். களுத்துறை மாவட்டத்தின் களுத்துறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் இந்த தேர்தல் முடிவு விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. தொடர்ந்தும் Tamil FM கேட்டுக்கொண்டே இருங்கள். Tamil எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலை வழியாக எங்களோடு சேர்ந்திருங்கள். சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு Tamil எஃப்எம்மின் தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு, வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
எங்கள் விரிவான என் வி கியூ நிலை நான்கு பராமரிப்பாளர் சான்றிதழ் பாடநெறியில் இணையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஆறு ஏழு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது.
ஏன் மிஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் போல?
முகத்துல இருக்க பிம்பிள்ஸ், அக்னி ஸ்பாட்ஸோட யாரு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது?
Relax girls, don't worry. முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி ஸ்பாட்ஸ் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆன காலம் போயிருச்சு. உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி இல்லாத இயற்கையான பொலிவான சருமம் இப்போது எட்டு வாரங்களில். கோஷா ஆண்களின் சருமத்திற்கும் பொருத்தமானது. பெற்றுக்கொள்ள கொழும்பு ஐந்து ஹேவ்லோக் ரோடில் உள்ள த்ரீ சிக்ஸ்டி வெல்னஸ் சென்டர் அல்லது triple W dot Kosha by doctor Cherry dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
க்ளோ கொலாஜனை பயன்படுத்தி உங்களது அழகை மெருகூட்டிடுங்கள். உங்கள் அழகை ஆயிரம் மடங்கு ஒளிரச் செய்யும் க்ளோ கொலாஜன். சருமம், முடி, நகம் எல்லாவற்றிலும் பன்மடங்கு முன்னேற்றத்தை காணவும், சுருக்கமில்லாத நேர்த்தியான முகத்தோற்றத்தை பெற்றுக்கொள்ளவும், நம்பிக்கை மிக்க உள்ளீடுகளுடன் இளமையான முகப்பொலிவை தரும் க்ளோ கொலாஜன்.
ஒவ்வொரு நாளும் ஒரு பேக்கெட் க்ளோ கொலாஜனை ஒரு கோப்பை நீரில் கலந்து பருகுங்கள். இளமையான தோற்றத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இலங்கையின் எட்டு திசைகளிலும் தமிழ் மக்களின் வீடுகளில் உள்ள ரேடியோக்களில் தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு பண்பலையில் நிலையான தடம் பதித்த Tamil F M.
எட திரும்புற திசையெங்கும் ஒலிக்கிற குரல் என்ன உலகமே கூறிடும் பேரு Tamil F M.
நம் உணர்வுகளோடு ஒன்றிய ஒன்று. காலை முதல் இரவு வரை உங்கள் நாளை இன்னும் இலகுபடுத்தும் ஒரு அழகான பந்தம் இது.
Tamil F M லிசனர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க த்ரிஷா பேசுறேன்.
நாடெங்கும் மிக துல்லியமான ஒலிநயத்துடன் தனித்துவமான நிகழ்ச்சிகளோடு வெற்றிகரமான மூன்றாவது ஆண்டில் இன்னும் நெருக்கமாய் உங்கள் செவிகளுக்கு ரிதம் சேர்க்கிறது.
ஹாய் ஸ்ரீலங்கா மக்களே, நான் உங்க அபிராமி.
வணக்கம் ஸ்ரீலங்கா, நான் உங்க ரித்திகா சிங்.
ஸ்ரீலங்கா மக்களுக்கு வணக்கம்.
உலக தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை எட்டித் தொடும் ஓசை அதுதான் நம் தமிழ். ரசிகர்களின் ரசனை அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள், நாளுக்கு நாள் ஆச்சரியங்களோடு உங்களை வியக்க வைக்கும் ஒரு இசை சாம்ராஜ்யம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil F M.
You're listening to Tamil F M ninety-nine point five.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து நிவேதா கதைக்கிறேன். தமிழ் எஃப்எம் வந்து நான் டெய்லி கேட்கறது வந்து
என்ன பேர் வந்து கஜந்தன். நாங்க கேட்கறது எல்லாமே தமிழ் எஃப்எம் தான். தமிழ் எஃப்எம்ல கேட்கிற ப்ரோக்ராம் எல்லாமே சூப்பர்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா?
வேற ட்ராக்.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானா புறாவா? நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொல்வோம்.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். இலங்கையின் எட்டு திசைகளிலும் தமிழ் மக்களின் வீடுகளில் உள்ள ரேடியோக்களில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு பண்பலையில் நிலையான தடம் பதித்த Tamil F M.
நம் உணர்வுகளோடு ஒன்றிய ஒன்று. காலை முதல் இரவு வரை உங்கள் நாளை இன்னும் இலகுபடுத்தும் ஒரு அழகான பந்தம் இது.
Tamil F M லிசனர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க த்ரிஷா பேசுறேன்.
நாடெங்கும் மிக துல்லியமான ஒலிநயத்துடன் தனித்துவமான நிகழ்ச்சிகளோடு வெற்றிகரமான மூன்றாவது ஆண்டில் இன்னும் நெருக்கமாய் உங்கள் செவிகளுக்கு ரிதம் சேர்க்கிறது.
ஹாய் ஸ்ரீலங்கா மக்களே, நான் உங்க அபிராமி.
வணக்கம் ஸ்ரீலங்கா, நான் உங்க ரித்திகா சிங்.
ஸ்ரீலங்கா மக்களுக்கு வணக்கம்.
உலக தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை எட்டித் தொடும் ஓசை அதுதான் நம் தமிழ்.
ஆஹா, யுத்துக்கு பிடிக்கிற ஸ்டைலிஷ் ரேடியோ எதுனா பேபிய சொல்லும் Tamil F M.
ரசிகர்களின் ரசனை அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள், நாளுக்கு நாள் ஆச்சரியங்களோடு உங்களை வியக்க வைக்கும் ஒரு இசை சாம்ராஜ்யம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil F M.
You're listening to Tamil F M ninety-nine point five.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து நிவேதா கதைக்கிறேன். Tamil F M வந்து நான் டெய்லி கேட்கறது வந்து.
என்ன பேர் வந்து கஜந்தன். நாங்க கேட்கறது எல்லாமே Tamil F M தான். தமிழ் எஃப்எம்ல கேட்கிற ப்ரோக்ராம் எல்லாமே சூப்பர்.
இருபத்து நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா?
நம்ம இப்ப அப்படியே வேற ட்ராக்.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானா புறாவா? நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொல்வோம்.
உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும் ஆக்னி இல்லாத இயற்கையான பொலிவான சருமம் இப்போது எட்டு வாரங்களில். கோஷா ஆண்களின் சருமத்திற்கும் பொருத்தமானது. பெற்றுக்கொள்ள கொழும்பு ஐந்து ஹேவலோக் ரோடில் உள்ள த்ரீ சிக்ஸ்டி வெல்னஸ் சென்டர் அல்லது triple W dot Kosha by doctor Cherry dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
க்ளோ கொலாஜனை பயன்படுத்தி உங்களது அழகை மெருகூட்டிடுங்கள். உங்கள் அழகை ஆயிரம் மடங்கு ஒளிரச் செய்யும் க்ளோ கொலாஜன். சருமம், முடி, நகம் எல்லாவற்றிலும் பன்மடங்கு முன்னேற்றத்தை காணவும், சுருக்கமில்லாத நேர்த்தியான முகத்தோற்றத்தை பெற்றுக்கொள்ளவும், நம்பிக்கை மிக்க உள்ளீடுகளுடன் இளமையான முகப்பொலிவை தரும் க்ளோ கொலாஜன்.
ஒவ்வொரு நாளும் ஒரு பேக்கெட் க்ளோ கொலாஜனை ஒரு கோப்பை நீரில் கலந்து பருகுங்கள். இளமையான தோற்றத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு. கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா?
வேற ட்ராக்.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானா புறாவா? நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொல்வோம்.
கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு. கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
எங்கள் விரிவான என் வி கியூ நிலை நான்கு பராமரிப்பாளர் சான்றிதழ் பாடநெறியில் இணையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஆறு ஏழு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து.
இலங்கையின் எட்டு திசைகளிலும் தமிழ் மக்களின் வீடுகளில் உள்ள ரேடியோக்களில் தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு பண்பலையில் நிலையான தடம் பதித்த Tamil F M.
பேரு Tamil F M.
நம் உணர்வுகளோடு ஒன்றிய ஒன்று. காலை முதல் இரவு வரை உங்கள் நாளை இன்னும் இலகுபடுத்தும் ஒரு அழகான பந்தம் இது.
Tamil F M லிசனர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க த்ரிஷா பேசுறேன்.
நாடெங்கும் மிக துல்லியமான ஒலிநயத்துடன் தனித்துவமான நிகழ்ச்சிகளோடு வெற்றிகரமான மூன்றாவது ஆண்டில் இன்னும் நெருக்கமாய் உங்கள் செவிகளுக்கு ரிதம் சேர்க்கிறது.
ஹாய் ஸ்ரீலங்கா மக்களே, நான் உங்க அபிராமி.
வணக்கம் ஸ்ரீலங்கா, நான் உங்க ரித்திகா சிங்.
ஸ்ரீலங்கா மக்களுக்கு வணக்கம்.
உலக தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை எட்டித் தொடும் ஓசை அதுதான் நம் தமிழ்.
ஆஹா, யுத்துக்கு படிக்கிற ஸ்டைலிஷ் ரேடியோ எதுனா பேபி சொல்லும் Tamil F M.
ரசிகர்களின் ரசனை அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள், நாளுக்கு நாள் ஆச்சரியங்களோடு உங்களை வியக்க வைக்கும் ஒரு இசை சாம்ராஜ்யம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil F M.
You're listening to Tamil F M ninety-nine point five.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து நிவேதா கதைக்கிறேன். தமிழ்.